Madurai மாவட்டம் usilampatti அருகே குறிஞ்சி நகரில் வசிக்கும் மலைவாழ் மக்களுக்கு admk சார்பில் அன்னதான நிகழ்ச்சி மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் எம்எல்ஏ நீதிபதி ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் மருத்துவ முகாம் மற்றும் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் admk நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 70வது பிறந்த நாள் விழாவை usilampatti ஒன்றிய கழகத்தின் சார்பில் மாபெரும் அன்னதான விழா நடைபெறுகிறது. இந்த அன்னதான விழாவை
கிளைக்கழகம், ஒன்றிய கழகம் மற்றும் மாவட்ட கழகம், மாநிலம் மற்றும் அத்தனை பொறுப்பாளர்கள் தம்பி ரகு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், தம்பி வேல்காட் அவர்களுக்கும், பேரூர் கழகத்துடைய செயலாளர் வாசிமலை அவர்களுக்கும், இங்கே வருகின்றிருக்கிற ஜெயராமன் உள்ளிட்ட நம்முடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தினையும் நன்றியையும் தம்பி
இடம் இல்ல. அவருக்கு போறதுக்கு இடம் இல்ல. அப்படியே அங்க ஒண்ணு வச்சு.
அடுத்த ரவுண்டு போ, அப்படியே சுத்துப்பா. போ, முன்னாடி போ.
குறிஞ்சி நகர் ஒரு நிமிஷம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. எங்கள்
நம்ம தோட்டத்தில்.